வணக்கம் மேடம்.
வணக்கம் சகோதரர்.
அ tasmac ஊழல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா, வழக்கு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. நடந்தது என்ன மேம்?
இந்த tasmac ஊழல் வழக்கானது புது வருஷம் பிறப்புக்கு முன்னாடியும் ரெண்டு நாள் விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் நாலு நாள் கோர்ட்டு விடுமுறையில் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்று ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் அது தொடர்ந்தது. இன்றைக்கி தான் முக்கியமான சமாச்சாரம் எனக்கு மூணு நாட்களும் அந்த தமிழக அரசு சார்பில் தாக்கல் பட்ட வழக்கினுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் டெல்லியிலேருந்து வந்தவங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வச்ச கூற்று ரெண்டே கூற்று தான். ஒன்று வந்து tasmac, அதாவது அமலாக்கத்துறைக்கு இந்த டாஸ்மாகின் தலைமையகத்தை வந்து ரெய்டு பண்ணுவதற்கான விசாரணை பண்ணுவதற்கு முகாந்திரம் கிடையாது. ஏன்னா தமிழ் தலைமை அலுவலகம் வந்து அதில் பார்ட்டி கிடையாது, அக்யூஸ்டு கிடையாது, குற்றவாளி கிடையாது, அதில் இங்கே வரத்துக்கு முகாந்திரம் கிடையாது. யாரோ தனிப்பட்ட ஒரு நபர்கள்லாம் பண்ணதுக்கு வந்து தலைமை வந்து பொறுப்பேற்க முடியாது. அந்த தனிப்பட்ட நபர்களுடைய எங்களுடைய ஊழியர்களுடைய மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது. அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் முப்பத்தி ஆறு மணி நேரம்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அப்படின்னால இது செல்லாது. எங்களிடந்து எங்கள் பர்மிஷன் எழுதி எழுத்து முகாமாக கொடுக்காம உள்ளே வந்து விசாரித்து எடுத்துகிட்டு போன டாக்குமெண்ட் எல்லாம் விசாரணை ஒரு பகுதியாக கருத முடியாது. இந்த விசாரணையே சட்ட ரீதியாக தவறு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்னு தான் வந்து வழக்கு தாக்கல் செய்திருந்தாங்க. ஒன்று. ரெண்டாவது வழக்கு என்னன்னாக்க, இந்த அமலாக்கத்துறையானது தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் தமிழக அரசு நடத்துகிற ஒரு கார்பரேஷன் கம்பெனியில் வந்து விசாரணை நடத்துறதுக்கு முகாந்திரம் கிடையாது. அது மாதிரி பண்ணதுனால அங்கேருந்து எடுத்து செல்லப்பட்ட டாக்குமெண்ட், அதாவது எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட் ஆகட்டும், எழுத்து போன டாக்குமெண்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து தவறு, சட்ட ரீதியாக தவறு என்று அறிவிக்க வேண்டும். அதை எங்களிடம் திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அவங்களுக்கு முகாந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லணும். ரெண்டு வழக்கு. அது அது வழக்குக்கு தான் இதே திருப்பி படிச்சுட்டு இருந்தாங்க. பல வேற சட்ட பிரிவுகளை காட்டி இதுபடி செல்லாதுன்னெலாம் படிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து எங்க எங்களுக்கு எழுத்து மூலமாக வாரண்ட்டே எதுவும் கொடுக்கல, அடுத்தது என்ன செய்ய போகிறோங்கிற என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோங்கிற மகசூல் எங்கள்கிட்ட கொடுக்கல, அப்படியெல்லாம் வாதத்தை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கூட வச்சுக்கலாம், மூணு நாள் இதே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதுதான் ஒரு பகுதி. அதுக்கு தான் இன்றைக்கி அமலாக்கத்துறை பதில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து எழுத்து மூலமாகவும் தன்னுடைய பதிலை கொடுத்துருந்தாங்க. தன்னுடைய வாதம் செய்கிறது எழுத்து மூலமாகவும் பதிவு செய்திருந்தாங்க. நீ முக்கியமாக அவங்க சொல்ல வேண்டியது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி அவங்க சொன்னது என்னன்னாக்கா, இவங்க சொல்கிறாங்க எங்களை வந்து இப்போ எங்களுடைய அனுமதி இல்லாமல் உள்ள நுழைந்தது தவறு என்று சொல்லுகிறார்கள். ஒன்று. ரெண்டு, இந்த கம்பெனியானது கார்பரேஷன் ஒரு குற்றவாளி அல்ல, சேர்க்கப்படலை அப்படி சொல்கிறாங்க. இதில் வந்து அதாவது எழுபதாவது பிரிவின்படி அமலா பிஎம்எல்ஏ பண பரிமாற்ற சட்டத்தினுடைய எழுபதாவது பிரிவின்படி ஒரு ஒரு கம்பெனியானது கம்பெனி ஆக்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு சட்ட ரீதியான உருவம் என்று தான் கணக்கெடுக்கப்படும். அதை விசாரிப்பதற்கு உள்ளே பூந்து பார்ப்பதற்கான முகாந்திரம் உண்டுங்கிறத முதல்ல நிரூபிச்சாங்க. அடுத்த நிரூபணம் எங்கே வருதுன்னாக்க, இவங்க சொன்னது எங்கள் பேரில் தான் நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு எழுத்து முகாந்திரமான வாரண்ட் எதுவும் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற கூற்றை எடுத்தாங்க. அதுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்து ஹிந்துஜாங்கிற ஒரு தீர்ப்பு இருக்கு, அந்த தீர்ப்பை எடுத்துக்கோள் காட்டி வாரண்ட்டை கொடுக்கணுங்கிறது திருத்தப்பட்ட அமலாக்கத்துறையின் திருத்தப்பட்ட சட்டமானது இருபது இருபத்தி மூணு பிரிவின் கீழே அந்த மாதிரி கொடுக்கணும் அவசியமே கிடையாது, வாரண்ட் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. எஃப்ஐஆர் கூட இல்லாமல் நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு புகார் எங்கள் வெப்சைட்டில் யாராவது கொடுத்தாங்கனாக்க எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னாங்கனாக்க உடனே நாங்கள் அதனுடைய அடிப்படையில் உள்ளே போய் விசாரிக்கலாம் என்று திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு அந்த திருத்தங்களை கூட உயர் உச்சநீதிமன்றத்தில் இவங்க வந்து ஒரு வழக்காடி எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்டபோது உச்சநீதிமன்ற திருத்தங்கள் செல்லும் என்று சொன்னதுனால அந்த அடிப்படையில் எங்களுக்கு கிடைச்ச அடிப்படை தகவல் கூட வர அந்த அடிப்படை தகவல் கூட யார் கொடுத்தாங்க? தமிழக அரசு கொடுத்தது. எப்படி கொடுத்தது? அவங்க நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழியாக பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த பதிவு செஞ்சனுடைய தகவல் காப்பி வந்த பொழுது அதில் வந்து அளவுக்கு மீறி லஞ்ச லாவண்யங்கள் பெற்றுக்கொண்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்கள், அதை தவிர அங்கே இருக்கிற சூப்பர்வைசர்கள், இவர்கள் வந்து பாட்டில் வந்து எண்ணிக்கை வாங்குவதிலும் சரி, கொள்முதல் செய்வதிலும் சரி, அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் செய்வதிலும் சரி, அதற்கான வாகன ஊர்திகளை செய்யும் ஒப்பந்த கான்ட்ராக்டிலும் சரி, இதெல்லாம் ஊழல்கள் நடந்திருக்கிறது, பண பண பரிமாற்றம்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க தான் எங்கள்கிட்ட கொடுத்தாங்க லஞ்ச லாவண்யம் இருக்குன்னு. அதன் அடிப்படையில் தான் இதனுடைய தரவுகள் அந்தந்த ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு பிரான்ச்லையும் பார்க்க முடியாது. மொத்த தரவுகளும் இங்கே தலைமையகத்தான் இருக்கிறது. இல்லை டெண்டர் கொடுக்கறது டேட்டா எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதனால இங்கே வந்து நாங்கள் ஆராய் வந்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய போது பல த நகல்கள் டாக்குமெண்ட்கள் கைப்பற்றப்பட்டது. என்னன்னாக்க ஒரு ஃபோனு, அப்புறம் இது எலக்ட்ரானிக் டிவைஸு, லேப்டாப்பு, டேப்லெட்டு, அதுக்கப்புறம் சில டாக்குமெண்ட்லாம் எடுத்திருக்கோம். அது இமெயில்கள். அதாவது முக்கியமாக சொன்னது அமலாக்கத்துறை இன்னைக்கு முக்கியமான தகவல் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது, இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச டாக்குமெண்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அது மே அதனுடைய விசாரணை தலைமையில் இருக்கிறதுனால உயர் நீதிமன்றம் எந்த நீதிமன்றங்களோ அது குறித்து விசாரணை நடத்தக்கூடாது என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் இதை கேட்கவே முடியாது. எங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்குங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. இந்த உயர்நீதிமன்றத்துக்கு அதுக்கான உரிமையே கிடையாதுங்கிற ஒரு மாதிரி வச்சாங்க. சொல்லிட்டு அதையும் தாண்டி நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம், நீங்கள் எஃப்ஐஆருக்கு இல்லாமல் கூட விசாரிக்கலாம் பார்த்தா எங்கள்கிட்ட இன்னைக்கு கிடைச்சது நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் காலையில். ஆனால் இப்போ சாயந்தரம் பொதுமக்கள் ஜனங்கள் ஒரு அஞ்சு எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் கையில் வந்துருச்சு முதல் தகவல் அறிக்கை. அதனால் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ரிப்போர்ட் போயிட்டு தான் எங்கள் கையில் இருக்குது. அவங்க கொடுத்த தரவுப்படி தான் இன்றைக்கி நாங்கள் உள்ளே நுழையிறோம். அது ஒன்று. இந்த உள்ளே நுழைஞ்சதுலேருந்து எங்களுக்கு கிடைச்ச டாக்குமெண்ட்டில் மின்னஞ்சல்கள், அதாவது மெயில்ஸ், அதாவது கம்யூனிகேஷன் யார் யாருக்கு போயிருக்குன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர், மேனேஜிங் டைரக்டர், இவங்கள்லேருந்து மந்திரிகள், செந்தில் பாலாஜி அவருடைய உதவியாளர், அதையும் தாண்டி சில அமைச்சர்கள், மேல அமைச்சர்கள், இப்படியாக எல்லாருக்கும் விதமான தகவல் பரிமாற்றங்கள் எந்தெந்த அளவெல்லாம் பண்ணப்பட்டதுக்கான தரவுகள் எங்கள் கையில் கிடச்சிருக்கு. இப்போ மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது அதிமுக ஆட்சியிலேருந்து திமுக ஆட்சியில நடந்த அத்தனை தரவு கூட எங்கள் கையில் வந்திருக்கு. பர்டிகுலராக இப்போ நடந்த மின்னஞ்சல் உரையாடல், அத்தனை தனித்தனி வாட்ஸ்அப்பில் உரையாடல் அத்தனையும் கிடைச்சிருக்கு. பே ஓப்பனாகவே பேச சொல்லப்பட்டது. அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர் திரு ராஜு அவர்கள், செந்தில் பாலாஜி உதவியாளர், சில மந்திரிகள், இல்லை இன்னும் பெரிய மந்திரிகள், பழைய மந்திரிகள், புது மந்திரிகள்லாம் ஓப்பனாக சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம், நீதி அரசர் உங்கள் கையில் இருக்கு, படிச்சுக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுலேருந்து இன்னைக்கு உயர்நீதிமன்ற கையில் யார் யார் இந்த வலையில் பின்பற்ற பின்ன பின்ன இயக்கியிருக்காங்க, பின்பற்ற வந்து மாட்டியிருக்காங்கிறது ஃபுல் லிஸ்ட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் கையில் இருக்கு. அதனால இம்மி அளவுக்கும் இவங்க தப்பிக்க முடியாது. நிரூபணம் செய்கிறது அமலாக்கத்துறை, லஞ்ச லாவண்யங்கள் இருக்கும்போது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது, நீங்க இந்த விசாரணையை உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் நடத்தணும்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னது, அதற்கு உயர்நீதிமன்றம் கூறியதாவது, இதை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தால் மற்ற வழக்காளிகளுக்கான நாங்கள் வந்து தீர்வை கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கோம், அது சாத்தியம் கிடையாது. ஆனால் இதற்கு என்ன பதில் என்றால், ஜனப்பண வெகுமதி பொது இந்த ஜனநாயகத்தின் முதுகெலும்பே பொதுமக்கள், வாக்காளர்கள், அவர்கள் இதற்கான பதில் என்ன என்பது தெரிவிப்பார்கள் கூடிய விரைவில். அது அவர்கள் கையில் ஒப்படைப்போம், இதில் நீதிமன்றம் தலையிடாது. ஆனால் நீதிமன்றம் சட்டப்படி இது சரியான சட்ட ரீதியாக என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான தீர்ப்புரையை கட்டாயம் வழங்கும் என்று சொல்லி அவங்க தமிழக அரசுக்கு பதில் அளித்தது சென்னை உயர்நீதிமன்றம். இப்போ நீங்கள் அடுத்த இடத்துல நீங்கள் எங்கே வரோம்னாக்க, இவங்க சொன்னது முப்பது லட்சத்திற்கு மேலே இருந்தானாக்க இவங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு நடந்த எஃப்ஐஆருக்கு இப்போ எப்படி விசாரிப்பாங்க தமிழக அரசு கேட்குது. ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடியை மாற்றுது. ஆனால் இவர்கள் மறந்து மக்கள் நீதிமன்றத்தை ஏமாற்ற முயன்றது தமிழக அரசு என்னவென்றால், நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது லஞ்ச ஒழிப்பு பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், லஞ்ச ஒழிப்பு சட்டம் இருக்க, அதில் இருக்கிற பிரிவு ஏழு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அதையும் வந்து அந்த பிரிவுகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த பண பரிமாற்ற சட்டத்தின் முதல் பகுதியில் வச்சுட்டாங்க. ரெண்டாவது பகுதியில் தான் இந்த ப அதனால இந்த முப்பது லட்சம் ஒரு கோடிங்கிறதுல கணக்கே கிடையாது. எந்த இது வந்தாலும் அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கான பவர் இருக்குன்னு மா சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து உயர்ந்த உச்சநீதிமன்றம் போனாங்க சில பேர், அதை நிராகரித்து தள்ளுபடி செய்து திருத்தம் சரி என்று உச்சநீதிமன்றம் கூறியதால் நாங்கள் என்ன கணக்காக இருந்தாலும் எத்தனை வருஷமாக இருந்தாலும் உள்ள நுழையிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்கு என்பதை அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர் திரு ராஜு அவர்கள் கூறினார்கள். அதை த சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது அந்த ஜட்ஜஸ்க்கெல்லாம். அதனால ஃபுல் கோர்ட் ஜட்ஜ் மீட்டிங் சொல்லுவோம் நாங்கள். அது எல்லா நீதி அரசுகளுக்கும் தலைமை நீதிபதி இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடத்துகிறார், கூட்டம். அது மூன்றரை மணிக்கு இருக்கிறதுனால நாங்கள் சீக்கிரம் எழுந்துக்கணும். நீங்கள் உங்கள் வாதத்தை தொடர்ந்து ஈடி வந்து நாளைக்கு காலையில் வைக்கலாம் அமலாக்கத்துறை சொல்லி ஒரு வேண்டுகோள் கொடுத்தது உயர்நீதிமன்றம். அதை அமலாக்கத்துறையின் மூத்த வழக்கறிஞர் திரு ராஜ் அவர்கள் காலையில் கொஞ்சம் எனக்கு இன்னொரு வழக்கு இருக்கனால நான் வந்து எப்போ விடுதலை அந்த வழக்கிலேருந்து வாங்கிறேன், உடனே உங்களோட வந்து வாதா என்னுடைய வாதத்தை வைக்கிறேன், இன்னும் சில வாதங்கள் உங்களுக்கு முன்னாடி கைகூடு வரும், அப்பொழுது நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்கிறாங்க. அது உடனே உயர்நீ சென்னை உயர்நீதிமன்றம் நீங்கள் எப்பொழுது வேணாலும் எங்களுடைய காணொலி காட்சியில் இணையலாம், நாங்கள் தயாராக இருக்கோம் உங்களை பற்றி கேட்பதற்கு. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு என்ன நடந்தது? சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பு தமிழக அரசினுடைய வழ மூத்த வழக்கறிஞர் இந்த அமலாக்கத்துறை விசாரணை நடந்ததுனால சென்னை தமிழக அரசினுடைய மானமே கப்பலேறி விட்டது, மக்களிடம் களங்கப்பட்டு இருக்கிறது இவர்கள் செய்த வேலை என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அப்படியான பெண்கள் துன்புறுத்தப்படுத்த பாலியல் வழக்கிலெல்லாம் அது அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லி ஓப்பனாக கேட்டாங்க. இன்னைக்கு நல்ல ஒரு செம்மட்டி அடி எல்லா இடத்துலையும் தொடர்ந்து இந்த வாதங்கள் வரும்போது தமிழக அரசை நோக்கி மத் சென்னை உயர்நீதிமன்றம் வைக்கிற ஒரே கேள்வி, பொருளாதார சீர்கேடு, பொருளாதார குற்றம் என்பது கொலை குற்றத்துடைய ஜாஸ்தி, அதற்கு நீங்கள் அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்று சொல்ல வேண்டுமே தவிர அதை எதிர்த்து வழக்காடுவது என்பது அவலம் என்று வன்மையாக கண்டித்துக் கொண்டே இருக்கிறது ஒவ்வொரு தடவையும். இதுதான் நீ நிலைமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டி சொல்றது பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு. பேர் செந்தில் பாலாஜி பேர் இன்னைக்கு சொல்லியாச்சு, அவர் உதவியாளர் பேரை சொல்லிட்டாங்க, மற்ற அமைச்சர்கள் நீங்க லிஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசு ஆட்டம் கண்டுவிடும். நாளை முடிவடையும் போது அதனுடைய ஆணை பிறப்பிக்கும் பொழுது தமிழக அரசு ஆட்டம் கண்டுவிடும். நிச்சயமாக உயர்நீதி உச்ச நீதிமன்றம் இது தலையிடாது. இப்பொழுதுதான் தமிழக அரசுக்கு மரண அடி கொடுப்பதற்கான மணியோசை அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தில். அதனால அதிமுக திமுக ரெண்டு காலத்தில் நடந்த ஆட்சியில் நடந்ததுக்கான முகாந்திரங்கள் இருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறை அறுதியிட்டு ஆவணங்களோட பதிவு கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்தது. நாளைக்கு இன்னைக்கு பாதி climax over, fifty percent, hundred percent climax நாளைக்கு இடி தரப்புலேருந்து அமலாக்க தரப்புலேருந்து தமிழக அரசுக்கு வரும். இன்னைக்கே அவங்களுக்கு ராத்திரி தூக்கம் வராது. ஓப்பனாக பேர்லேருந்து எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ செந்தில் பாலாஜி அடுத்த முறை இரண்டாவது வழக்கில் உள்ளே முகாந்திரம் செல்வதற்கான முகாந்திரம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய பதவி காலம் முடிவுக்கு வருது. அவரது அரசியல் வாழ்க்கை அவரது மட்டும் இல்லை, இன்னும் சில அமைச்சர்கள்னு சொல்லி ஓப்பனாக சொல்றாங்க. அவங்க பேர்ல ஓப்பன் கோர்ட்ல சொல்லலை, உங்க லிஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லி நீதி அரசரிடம் அந்த மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு. இப்போ யார் யார் பேர் இருக்கோ என்பது மக்களுடைய ஆர்வம் என்று இது கூடிய விரைவில் வெளியில் வருவங்கிறது தான் எங்களுடைய கருத்துங்கிறத பதிவு செய்ய விரும்புகிறேன் சகோதரர்.
அ மீண்டும் இணைந்து பேசுவோம். நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.